உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்று சொன்னால் போதும், வலிமையான வினையானது கட்டுப்படும், மட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான். கணபதி என்று சொன்னால் போதும், மரண பயம் நீங்கும். கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்ற ஒரு மூல மந்திரத்தை சொன்னால் போதும், இந்த கலியுலகத்திலே மிகுந்த சக்தியை கொண்டு வரும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் கட்டாய சட்டம், மாற்ற முடியாத சட்டம், எழுதப்படாத சட்டம், கவலையானது மறைந்து விலகும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து நான்காவது கணபதியாக திகழ்கின்ற அவர் திருவுருவ மேனி வீர கணபதி. சிவந்த திருமேனியுடன் காணப்படும் வீர கணபதி தன்னுடைய பதினாறு திரு கரங்களிலே வேதாளம், வேல், அம்பு, வில், சக்கரம், கத்தி, கேடகம், சம்மட்டி, கதை, அங்குசம், நாகம், பாசம், சூலம், குந்தாலி, மழு, கொடி ஆகிய பதினாறு பொருட்களை திரு கரங்களில் ஏந்திருப்பார் இந்த வீரகணபதி. இவரை வணங்க நமக்கு அதிகபட்ச நன்மைகள் நடக்கும் என்பது நம் வாழ்க்கையில் நாம் மறுக்க முடியாத உண்மையாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் தை ஐந்தாவது நாள். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் சைவ சமய ஸ்தாபித லீலை, கோவை பாலதண்டாயுதபாணி பவனி, நெல்லை நெல்லையப்பர் திருவிளையாடல், விருஷுப ஆருட தரிசனம். இன்றைய நல்ல நேரம் ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஏழு ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை.
இன்றைய திதி நவமி இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை ஏழு இருபத்தி ஏழு வரை. நள் இரவை கடந்து அதிகாலை ஐந்து முப்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுடைய அவர்களுக்கு என்னுடைய இதயம் கலந்த நல்வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் பாராட்டை பெற்ற, பிரசித்தி பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், தை பிறந்த உடனே அமோகமாக வாழப்போகும் ராசிக்காரர்கள் யாரெல்லாம் தெரியுமா? பொதுவாகவே தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று கூறுவது வழக்கம். இம்மாதம் பதினைந்தாம் திகதி அன்று சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் எந்தெந்த ராசிக்கு சூரிய பகவானின் அபரிதமான செல்வத்தையும் பதவி உயர்வும் கௌரவம் கிடைக்க போகிறது என்பதை இன்ற பதிவிலே நாம் பார்க்கலாம். சனியின் ராசியிலே சூரியன், சனிக்கு உரித்தான ராசி மகரம். அந்த மகரத்திலே இந்த தை மாதத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற தமிழ் மாதம்தான் தை மாதம். சூரிய பகவான் தனது மகனான சனியின் வீட்டிலே மகர ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே சாதகமான தாக்கம் ஏற்படும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. முதலிலே மேஷ ராசிக்காரருடைய என்னுடைய இனிய தை மாத நல்வாழ்த்துக்கள். எடுக்கின்ற காரியங்களில் பெரிய வெற்றி கிடைக்கும். திருமண பேச்சு கைகூடும். குழந்தை பாக்கியம் அமையும். வாகன யோகம் கிடைக்கும். செலவுகளை கட்டுக்குள் வைப்பது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலா பலன்கள் மற்றும் இந்த தை மாத நல்வாழ்த்துக்கள். சுப செலவுகள் ஏற்படும். வீடு மனை யோகம் உண்டா. அலைச்சல் இருந்தாலும் அதிலே ஆதாயம் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி தாமதமாக கிடைக்கும்.
அனைத்து காரியங்களிலும் பொறுமை வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த தை மாத பலாபலன்களும் மற்றும் நல்வாழ்த்துக்கள். இனிய எண்ணங்கள் செயல் வடிவத்தில் செய்வீர்கள். நல்ல பெயரையும் புகழும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் உண்டு. திருமண வரவு கிடைக்கும். விவாகரத்தானவர்களுக்கு கூட இரண்டாவது திருமணம் நிகழும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலா பலன்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். பிரச்சனைகள் விலகி நல்ல மாற்றம் கிடைக்கும். இருக்கின்ற வேலையை விட வேண்டாம். வங்கியிலே சேமிப்பு உயரும். வீடு மனை யோகம் உண்டா. வாகன பிராப்தம் கிடைக்கும். வீட்டிலே சுபகாரியம் நடக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த தை மாத பலாபலன்களும் மற்றும் நல்வாழ்த்துக்கள். திருமண பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். தேக ஆரோக்கியம் நன்மை கிடைக்கும். குழந்தைகளுக்கான முன்னேற்றம் ஏற்படும். பெயர் புகழ் பதவி கிட்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலாபலன்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். நல்ல சிந்தனை கிடைக்கும். சற்று பொறுமையாக இருப்பது நல்லது. திருமண பேச்சு வார்த்தை சற்று தாமதமாகும். சுபகாரியங்கள் நடைபெறும். அனைத்தும் சுபமாக முடியும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலாபலன்கள் மற்றும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். தேக ஆரோக்கியமாக சுகமாக இருக்கும். திருமண பேச்சு வார்த்தைகள் கிடைக்கும். எதையும் யோசித்து செய்யவும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடைபெறும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலாபலன்கள் மற்றும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கடன் தொல்லை நீங்கும். உடலிலே உள்ள நோய்கள் குணமாகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். வீடு மனை யோகம் உண்டு. வாகன விருத்தி உண்டு. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலாபலன்கள் மற்றும் என் நல்வாழ்த்துக்கள். குழந்தை வரம் கிடைக்கும். தேகத்தில் பொலிவு கூடும். நினைத்ததில் வெற்றி கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும். நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலாபலன்கள் மற்றும் என் நல்வாழ்த்துக்கள். ஜாக்பாட் காலமாக அமையும். வெற்றி சுலபமாக பெறுவீர்கள். வீடு மனை யோகம் சிறப்பாக அமையும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. சுபகாரியங்கள் நிகழும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலாபலன்கள் மற்றும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். திருமண பேச்சு வார்த்தைகள் ஏற்படும். வீட்டிலே சுபகாரியம் நிகழ்வுகள் ஏற்படும்.
மனை யோகம் உண்டு. புதிய வாகன யோகம் உண்டு. நினைத்ததிலே வெற்றி கிடைக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தை மாத பலா பலன்கள் மற்றும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சுலபமாக கையாளும் திறன் கொண்டவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்தாருடன் நேரம் செலவிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வங்கியிலே சேமிப்பு உயரும். சுபகாரியம் நடக்கும். வீடு மனை யோகம் உண்டு. வாகன பிராப்தியும் உண்டு. அற்புதமான இந்த ரத்தன சுருக்கம் பெற்ற இந்த தை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிடைப்பதிலே கடவுளுடைய பங்கு இருக்கிறது. யாரெல்லாம் பாக்கியவான்களோ புண்ணியவான்களோ அவர்களுக்கு பதிவு போய் சேரும், நன்மைகள் பெருகும். இதுதான் உண்மை நிலை என்பதை சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து இப்படிப்பட்ட அருமையான பதவி பதிவுகளை உங்கள் ஜாதி ஜனங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் மற்றும் உங்கள் சுற்றத்தாருக்கும் நலன் விரும்பிகளுக்கும் இதை பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் என்ற பராபரமே நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.